Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனம் சொல்லிருந்து பாருங்க. அந்தபடியே தேவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனை மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். அல்லேலூயா. வாக்குத்தத்தத்தின் தேவன் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். ப- பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஒரு ஆணையினாலே அதை ஸ்திர ஸ்திரப்படுத்தியிருக்கிறார். அவர் ஒரு சொன்னார்னா சொன்ன வார்த்தையை மாறாத தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினாலே நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். அல்லேலூயா. அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் மனமாறுவதற்கு மனு புத்திரனும் அல்ல. அல்லேலூயா. சொன்னதை செய்கிறவர். அல்லேலூயா. அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படிக்கு சித்தமுள்ளவராய் ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். ஆணையிட்டதை அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், ஆனால் இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இப்ப தேவனிடத்திலும் அடைக்கலமாய் ஓடி வந்திருக்கோம். இப்போ ஓடி வந்த நம்மை கர்த்தர் கைவிட மாட்டார். அல்லேலூயா. கைவிடாத தேவனாய் இருந்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்படியே எவ்வளவு பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். அப்படியே இந்த வாக்குத்தத்தத்தை இந்த வார்த்தையின்படி உங்களை நடத்தி நிறைவேற்றுவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்கள் நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். கர்த்தர் தாமே பெரியவர், பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.